வணக்கம் நேயர்களே. இந்த மகா சிவராத்திரி அன்று கிரக நட்சத்திரங்கள் மிகவும் சுபமான இடங்களில் அமைந்திருக்கின்றன. மார்ச் எட்டாம் தேதி சூரியன், சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கையால் திரிகிரக யோகம் உருவாகிறது. இதற்கு ஒரு நாள் முன்னதாக புதன் பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு வருகிறார். இதே நாளில் செவ்வாயும் பெயர்ச்சியாகி மகர ராசிக்கு செல்கிறார். இந்த கிரக மாற்றங்களால் ஆகும் சுப சேர்க்கையின் காரணமாக சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு சுபயோகம் உருவாகிறது. இந்த சிவராத்திரியில் உருவாகும் சுபயோகத்தால் அனைத்து ராசிகளுக்கும் நன்மை ஏற்படும். எனினும் சில ராசி அன்பர்களுக்கு இதனால் அபரிமிதமான நற்பலன்கள் உண்டாகும். அந்த அதிர்ஷ்ட ராசி அன்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவை நாம் சுருக்கமாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களுக்கு சிவராத்திரி முதல் லாபகரமான காலமாக இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் இப்பொழுது வெற்றிகரமாக நடந்து முடியும். வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பணவரவு அதிகமாகும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களுக்கு நவராத்திரிக்கு பிறகு அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். தடைபெற்றிருந்த பணிகள் இப்பொழுது வெற்றிகரமாக நடத்த முடியும். அனைத்து பணிகளிலும் வெற்றி கிடைக்கும். அலுவலகத்தில் ஊதிய உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நிதிநிலை மேன்மையடையும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். துலாம். மகா சிவராத்திரி அன்று உருவாகும் சுபயோகத்தால் துலாம் ராசி அன்பர்கள் அதிகப்படியான நன்மைகளை அனுபவிக்க உள்ளார்கள். உங்கள் அனைத்து பணிகளையும் மிக சுலபமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். வேலையிடத்தில் வெற்றி கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மகரம். மகர ராசி அன்பர்களுக்கு சிவராத்திரிக்கு பிறகான காலம் சொந்த வாழ்க்கையிலும் தொழில்முறை வாழ்க்கையிலும் வெற்றிகரமானதாக இருக்கும். பல சுப செய்திகளை பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். புதிய வேலை அல்லது இப்பொழுது இருக்கும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான பொழுதை கழிப்பீர்கள். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கும்பம். கும்பத்தில் தான் திரிகிரக யோகம் உருவாகிறது. இதனால் பல நன்மைகளை அளிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த சிவராத்திரி. இந்த காலத்தில் பலவிதமான லாபங்களை காண்பீர்கள். முன்னர் செய்த முதலீடுகளால் இப்பொழுது லாபம் கிடைக்கும். வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். மகிழ்ச்சி நிலவும். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவருக்கு இது நல்ல காலமாக இருக்கும். மேற்சொன்ன ஐந்து ராசி அன்பர்களுக்கும் மகா சிவராத்திரியால் சுபகாலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.